Jeeva Today பார்வையாளருக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய நிறுவனரும் தலைவருமாகிய கே எம் ஷெரீப் அவர்கள். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
உத்தரப்பிரதேசத்தில் யோகி அவர்களுடைய ஆட்சி நடைபெறுகிறது. ஏற்கனவே இந்த கியான்வாபி மசூதி, அதை அதுக்கடியில் சிவன் சிலை இருக்கிறது, அந்த நீரூற்று மாதிரி பள்ளிவாசல் இருக்கு, இது வந்து சிவன் சிலையினுடைய அமைப்புங்கிறாங்க.
மசூதி ம்
அவங்க இல்லைங்க, பள்ளிவாசல் எல்லாத்துலேயும் அந்த த ஒரு நீரூற்று கை அந்த ஊழு செய்வதற்காக நாங்கள் வச்சோம் இருக்கும், அதை போய் நீங்கள் சிவன் சிலைன்னு சொல்கிறீங்கன்னாங்க.
ஒழு ஒழு செய்வதற்கான
அது ஒரு சர்ச்சை ஓடுச்சு. தாஜ்மஹால் கீழெல்லாம் சிவன் சிலை இருந்ததுங்கிற விமர்சனமும் முன்வைக்கப்பட்டது. பாபர் மசூதி என்ன நடந்துச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். இப்போ மீண்டும் இன்னொரு பள்ளிவாசல் குறி வைக்கப்பட்டது. வெற்றிகரமாக ஆய்வு நடத்தி முடிச்சிட்டாங்க. உள்ளே போய் இருக்கா இல்லையாங்கிற ஆய்வுலாம் நடத்தி முடிச்சிட்டாங்க. இதை எப்படி லீகலாக இதை எப்படி பார்க்கணும்? அவங்க மத நம்பிக்கைன்னு சொல்கிறாங்க. உள்ள சிவன் இருந்தார், கிருஷ்ணர் அவதாரம் இருந்தது, இந்த பள்ளிவாசல் வந்து பாபர் திட்டமிட்டு இந்து கோயில்களை இடிச்சு கட்டினதுங்கிறாங்க. சட்டம் என்ன சொல்லுது, வரலாறு என்ன சொல்லுது, உண்மையில அங்கே என்ன நடக்குது?
அதாவது உத்தரப்பிரதேசத்தில் சம்பல் டிஸ்ட்ரிக்ட், சம்பல் பள்ளத்தாக்குன்னெலாம் அப்போ சொல்லுவோம்ல, ஆமாம், அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பகுதி சம்பல் மாவட்டம்.
ம் ம் பூல பூலான் தேவி. ம் ம் ம்
அதில் வந்து சாஹி ஜும்மா மாஸ்க்,
ம்
ஜும்மா பள்ளிவாசல். அதாவது சிறிய கிராமங்களில் வந்து இருக்கிற பள்ளிவாசல், அதில் வெள்ளிக்கிழமை தொழுகை நடக்காது. இந்த ஜும்மா மாஸ்க்குன்னு சொல்கிறோம்ல, அதில் வெள்ளிக்கிழமை தொகுதி அந்த சிறப்பு தொழுகை நடக்கும். பெரும்பான்மையான மக்கள் வந்து அந்த பள்ளிவாசலில் வந்து அந்த தொழுகையில் பங்கேற்பாங்க. இந்த சாஹி மாஸ்க் வந்து வெள்ளைக்காரங்காலத்திலேயே வந்து தொல்பொருள் இலாக்கா வந்து அதை கையில் எடுத்துக்குது அந்த மாஸ்கை. இருந்தாலும் தொடர்ச்சியாக வந்து அதில் தொழுகை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இவ்வளவு காலம் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ திட்டமிட்டு வந்து பிஜேபி என்ன பண்ணுதுன்னா, அவங்களுக்கு ஒரே டார்கெட் வந்து பள்ளிவாசல்கள் தான். பள்ளிவாசல்கள், அதை சுற்றி உள்ள பள்ளிவாசல் சொத்து, அதாவது வக்பு சொத்துக்கள்னு சொல்கிறோம்ல, ஆமாம், அதை கையகப்படுத்துவது, பள்ளிவாசல்களை நிர்மூலமாக்குவது.
ஓ, சொத்தை அகபரிக்கிறது.
அதாவது ஒரு மனிதனுடைய ஒரு சமூகத்தினுடைய பாரம்பரியத்தின் மீது கை வைத்தால்தான் அவனுடைய அந்த, அதாவது அவனுடைய நான் வந்து இத்தனை வருஷம் இங்கே இருக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்தை உடைத்து நொறுக்க முடியும். இந்த பாரம்பரியத்தின் மீது கை வைப்பது. அப்போ பள்ளிவாசல்களுக்கும் இஸ்லாமிய மக்களுக்குமான தொடர்பு ஒரு பாரம்பரிய தொடர்பு. ஒரு முஸ்லீமாக இருப்பவன் அல்லது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவன் பள்ளிவாசல் தொடர்பு இல்லாமல் இருக்க முடியாது.
அவன் தொழுக போகிறானோ தொழுக போகலையோ, குறைந்தபட்ச பள்ளிவாசலுக்கும் அவனுக்குமான தொடர்பு இருக்கும். அந்த அங்கே இருக்கிற ஜமாத்துகள், மௌலவிகள், அவர்கள் இவர்களுடைய நல்லது கெட்டதுக்கு எல்லாம் போயிட்டு வர்ற மாதிரி தான் இருக்கும். அந்த தொடர்புங்கிறது நீடித்து கொண்டு இருக்கும். இதை உடைத்து நொறுக்குவதற்கான ஒரு முயற்சியை பாஜக தொடர்ச்சியாக முன்னெடுக்கிறது. ஆர்எஸ்எஸ்னுடைய ஒரு அஜெண்டா. அப்போ ஆர்எஸ்எஸ்னுடைய ஐக்கான் தான் யோகி. என்னை எப்படி வந்து அத்வானியை ஒரு நேரத்தில் ஆர்எஸ்எஸ் பயன்படுத்தியதோ அதுபோல் இப்பொழுது வந்து யோகியை ஆர்எஸ்எஸ் பயன்படுத்தும்.
modi யை விட யோகிக்கு இம்பார்ட்டன்ஸ்.
ஆமாம் ஆமாம், நீங்கள் வந்து modi லிபரல் ஆயிட்டாரு, லிபரலே இவ்வளவு மோசமாக இருக்குன்னு நமக்கு தெரியும்.
இந்த வாஜ்பாய் லிபரல், அத்வானி தீவிரமா இருக்காருன்னாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஆ அது மாதிரி கலைஞர் கூட சொன்னார்ல, தவறான செடியில் பூத்த சரியான மலர் அப்படின்னார் வாஜ்பாய்.
இவரு wrong party in right person Vaiko சொன்னா, வைகோ வைகோ தானே சொன்ன வைகோ.
ஆமாம் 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 ஆமாம், வைகோ அதை சொன்னார், கலைஞர் அப்படி சொன்னார். அது கூட்டு சேருவதற்கான ஒரு சமரச முயற்சி. அப்போ நீங்கள் யோகியை வந்து தூக்கி நிறுத்துவதற்கான முயற்சி. இந்தியாவிலேயே புல்டோசர் கலாச்சாரத்தை அறிமுகப்படுத்தியவர் யோகி. அதை உச்சநீதிமன்றம் கூப்பிட்டு வச்சு,
புல்டோசரை நிப்பாட்டிட்டு மாநாடு நடத்தினாங்க, மீட்டிங் நடத்தினாங்களே பேரணி.
ஆமாம் அதான் புல்டோசர் பண்பாட்டை அறிமுகப்படுத்தியது modi சர்க்காரும் இந்த யோகி சர்க்காரும் தான்.
உலகத்துல எங்கேயுமே யோகி
அப்போ modi யா யோகியான்னு அவங்களுக்குள்ள ஒரு போட்டி. அதில் யோகி ஜெயிக்கணும்னு நினைக்கிறாரு. அப்போ இப்போ இந்த பள்ளிவாசலுக்கு கீழே தான் சிவன்லாம் விட்டுட்டாங்க. இப்போ இப்போ விஷ்ணுவை கையில் எடுக்கிறாங்க. ராமருடைய இன்னொரு அவதாரம் தானே விஷ்ணு. அப்போ விஷ்ணு வந்து தன்னுடைய கடைசியாக இருக்கிற அவதாரம் கல்கி அவதாரம், தசாவதாரத்தினுடைய கடைசி அந்த கல்கி அவதாரம் வந்து இங்கே தான் வந்து இருக்குது, இந்த மசூதிக்கு கீழே. அதற்காக கட்டப்பட்ட கோயில். அதை பாபர் இடிச்சு விட்டாரு. இடிச்சு விட்டு
அவர் ராமர் கோயிலையும் இடிச்சுட்டு இதையும் இடிச்சிருக்காருங்கிறாங்க.
இதே இடிச்சு இதே வேலையாக இருந்திருக்காரு பாபர்.
ஆ ஆ
சண்டையெல்லாம் போடலை அவர். இப்ராஹிம் லோடியோட சண்டை, அப்புறம் அவங்க மந்திரிகளோட சண்டை, என்ன செர்சாவோட சண்டைன்னு அந்த எந்த சண்டையும் அவர் போடலை.
இதுக்கே நேரம் கரெக்டா இருந்திருக்காரு.
இதுக்கே அவருக்கு நேரம் அங்கே சரியாக இருந்திருக்குது. இதே வேலையாக இருந்திருக்காரு. கோயிலாக இடிச்சிட்டு பள்ளிவாசல் கட்டுற வேலையை பாபர் பார்த்துருக்காரு. அப்போ உத்தரப்பிரதேசத்துலேயும் வந்து இந்த வேலையை அவர் பார்த்துருக்காரு. அயோத்தியில் வேலை முடிஞ்ச உடனே அடுத்து இங்கடான்னு கிளம்பி வந்து இந்த வேலையை பார்த்துருக்காரு. குறிப்பாக வந்து கல்கி அவர அவதாரம் உதிக்க போகிறார் இடம் எதுன்னு அவருக்கு அப்போவே இதில் தெரிஞ்சிருக்குது. இந்த அறிவு கண் கொண்டு பாபர் பார்த்து இதுதான் சொல்லி தெரிஞ்சு அதை இடிச்சிட்டு கட்டினாரு அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனையை கிளப்புறாங்க. இது என்னன்னா, நம்ம வந்து சமூகத்துக்கு சொல்ல வேண்டிய விஷயம், நவம்பர் பதினாலாம் தேதி இந்த வழக்கு தொடுக்கப்படும். நவம்பர் பதினாலு வழக்கு தொடுத்த உடனே என்ன நடக்குதுன்னா, இந்த மசூதியை ஆய்வு செய்யணும்னு மூன்று மணி நேரத்தில் அந்த நீதிபதி உத்தரவிடுறார்.
இவ்வளோ ஸ்பீடு.
நீங்க உலகத்திலேயே நீதிபதி ஒண்ணுமே நடக்கலை.
ஹியரிங் நடந்துச்சா இல்லையா? விசாரணை. ஆ,
மூன்று மணி நேரத்தில் மனு தாக்கல் பண்ண உடனே ஜட்ஜி சொல்றாரு, நீ போய் ஆய்வு பண்ணிட்டு வாங்குறாரு.
அவன் கோர்ட்டுக்கே போயிருக்க வேண்டாம் போலயே, அவனே டைரக்டா போயிருக்கலாம்.
அவனே டைரக்டா அடிச்சிருக்கலாம்.
ஆ, எதுக்கு நீதிமன்றத்துக்கு?
ஆமாம், அப்போ நீங்கள் வந்து அந்த டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் போய் மனு தாக்கல் பண்ணுறாங்க. மூணு மணி நேரத்தில் உடனே போய் வந்து இது பண்ணிட்டு வா, சோதனை பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லி ஒரு குழுவை போடுறாரு. அந்த குழு வருது, வந்து பார்த்துட்டு ஒரு அறிக்கையை தாக்கல் பண்ணுது. உடனே அறிக்கையை தாக்கல் பண்ண உடனே நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி ஹியரிங் வருது. அப்போ இவங்க முஸ் பள்ளிவாசல் தரப்புலேருந்து என்னடா திடீர்னு ஒருத்தன் வந்து வழக்கு போடுறான், அவனை வந்து நீ போய் பரிசோதனை பண்ணுன்னு சொல்லி சோதனை பண்ணுன்னு சொல்லி கோர்ட்டு உத்தரவிடுது, என்னடா ஆச்சரியமாக இருக்குன்னு இந்த தரப்புலேருந்து போகிறாங்க. போய் இருபத்தி நாலாம் தேதி அவங்க வந்து தப்பு, எங்கள் தரப்பில் கேட்டுட்டு தான் நீங்கள் வந்து அதுக்கு உத்தரவிடணும் அப்படின்னு சொன்ன உடனே இன்னும் வந்து புகைப்படங்கள் எடுத்து எங்களுக்கு சமர்ப்பிக்கலை, உடனே புகைப்படம் எடுத்து அந்த இதை மசூதியை எங்களுக்கு வந்து உடனே நீங்கள் கொடுக்கணும்னு நீதிமன்றம் மறுபடியும் சொல்லுது. இவர்களுடைய தரப்பு எந்த வாதத்தையும் கேட்காம. அப்போ இருபத்தி நாலாம் தேதி, இந்த முடிஞ்ச இருபத்தி நாலாம் தேதி வர்றாங்க. வந்து அந்த குழு பார்வையிட போதுன்னு பதினாலாம் தேதியே அந்த பகுதி மக்கள் சுதாரிச்சிடுறாங்க. இவன் திட்டமிட்டு இந்த பள்ளிவாசலை வந்து உடைத்து நொறுக்குவதற்கான வேலை செய்கிறானுங்க, ஏதோ ஒன்று பார்க்குறாங்கன்னா இது தொல்பொருள் இலாக்காவுக்கு கீழே இருக்குது. கீழே கல்கி அவதாரம் இருக்குது, விஷ்ணு அவதாரம் இருக்குன்னா தொல்பொருள் இலாக்காவுக்கு தெரியாமல் இருக்காது. அவன் வந்து தொழுகை நடத்துவதற்கு அனுமதிக்க மாட்டான். அப்போ இவ்வளவு சட்ட சிக்கல் இருந்தும் கூட திடீர்னு நீதிமன்றம் உத்தரவிடுது, அதனால் எதையோ செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லி இருபத்தி நாலு உடனடியாக வந்து புகைப்படம் எடுக்கிறதுக்கு அந்த நீதிமன்றம் நியமித்த குழு வருது. அப்போ இருபத்தி நாலு தான் புகைப்படம் எடுன்னு சொல்லுது நீதிமன்றம். சொன்ன ஒரு மணி நேரத்தில் புகைப்படம் எடுக்கிறதுக்கு வந்து நிற்கிறாங்க.
அப்போ எனக்கு தெரிஞ்சு உலகத்திலேயே நீதித்துறை இவ்வளவு வேகமாக வேலை செய்கிறது உத்தரப்பிரதேசத்தில் தான். ஏன்னா ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்னால் தமிழகத்தினுடைய உச்ச உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி சொன்னார், இங்கே இருக்கிற வழக்குகள், இப்போ இருக்கிற வழக்குகளை உடனடியாக விசாரித்தாவே எல்லா வழக்குகளையும் விசாரித்து முடிப்பதற்கு நானூறு வருஷம் ஆகுன்னு சொல்கிறாரு. என்ன ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா உலகத்திலே ஸ்பீடு. நம்ம வந்து ஸ்பீடு போஸ்ட்டு கேள்விப்பட்டிருக்கோம், ஸ்பீடு கோர்ட்டு இப்போ தான் கேள்விப்படுறோம். அப்போது உடனடியாக உத்தரவு போட்டவுடனே புகைப்படம் எடுக்க வர்றாங்க, மக்கள் திரண்டுறாங்க. திரண்டு வந்து இதில் ஏதோ சதி நடக்குது, உடனடியாக கோர்ட்டில் எங்கள் தரப்பு நியாயத்தையே கேட்காம நீங்கள் வந்து இங்கே வர்றதே தப்புன்னு சொல்கிறாங்க.
இவங்க தரப்புல இருந்து எதுவும் வழக்கு போகலையா?
நீங்கள் வந்து
ஒரு கேவியட் மனு மாதிரி இவங்க போட்டவொடனே எங்களை கேட்டுட்டு தான் சொல்லணுங்கிற
பதினாலாம் தேதியே உத்தரவு போட்டுறாரு சோதனை பண்ணுன்னு சொல்லி. இருபத்தி நாலு வழக்கு வருது, இவங்க தரப்பில் ஆஜராகிறாங்க. நீ வந்து ஸ்டேட்மெண்ட்டு தான் கொடுத்துருக்க, புகைப்படம் எங்கேன்னு ஜட்ஜி கேட்குறாரு. போனியில் புகைப்படம் எடுக்கணுமா இல்லையான்னு இவங்க தரப்பே கேட்கல. கேட்காமலே உடனே புகைப்படம் எடுத்துகிட்டு வாங்குறாரு, உத்தரவு போடுறாரு. எப்போதுமே நீங்கள் ஜெயிலில் உள்ளே இருக்கிறான், ஜாமீன் கேட்டாவே உடனே வந்து ஜட்ஜி கையெழுத்து போட்டாலும் நம்மள்கிட்ட கொடுக்க மாட்டான். இவன் வாங்கி அந்த ப்ராப்பராக அதை ஒர்க்கெல்லாம் பண்ணி தபாலில் தான் அனுப்புவேன், போஸ்டில் தான் அனுப்புவேன், நீ போன்னு அவசரமாக தேவையாக இருக்கிற ஜாமீன் மனுவையை நீங்கள் வந்து சனி ஞாயிறாக இருந்தால் லீவு எடுக்க முடியாது ஜாமீனில், போஸ்ட்டில் அனுப்பி தான் நம்ம வந்து தபால்காரன் இவனை போஸ்ட் மேனை பிடிச்சி கெஞ்சி சீக்கிரம் எடுத்துகிட்டு போன்னு சொல்லி இவன் கொண்டு போய் ஜெயிலில் கொடுத்து அங்கேருந்து வாங்கணும். இது அவசரமாக கிடைக்கிற ஜாமீனுக்கான நிலைமை, பிணைக்கான நிலைமை. ஆனால் இதில் நீதிபதி சொல்லி ஒரு மணி நேரத்தில் அந்த புகைப்படம் எதுக்கு வந்துடுறாங்க எடுக்கிறதுக்கு. அப்போ மக்கள் திரள்றான், இது எதை திட்டமிட்டு செய்கிற வேலை அப்படின்னு முடிவு பண்ணுறான். பார்த்துட்டு மக்கள் கூறுறான், நீ எடுக்காதேன்னு சொல்கிறான், அப்படியும் எடுத்துடுறாங்க. உள்ளே போய் புகைப்படம் எடுத்துடுறாங்க. இதுக்குள்ளே போலீஸுக்கு அவங்களுக்கும் தள்ளுமுள்ளு நடக்குது. துப்பாக்கி சூடு உடனே அந்த தடியடியெல்லாம் நடத்தலை. உத்தரப்பிரதேச போலீஸ் யோகி தலைமையிலான காவல்துறை துப்பாக்கி சூடு நடத்துது. செத்துப்போன மூணு பேருக்கும் இந்த கும்பலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
அதுவும் ஜும்மா தொழுகை நடக்கிற அந்த டயத்துல.
ஆமாம், நீங்கள் வந்து செத்து போனவனுக்கும் அவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. சண்டை போட்டு இதை நிறுத்தணும்னு கடை வீதியில் நின்னவன், மார்க்கெட்டில் நின்னவன், அவனுங்கெல்லாம் மூணு பேர் இறந்து போயிருக்காங்க. அப்போ இது மாதிரி ஒரு கொடூரமான ஒரு அரசு யோகி தலைமையிலான இந்த அரசு. modi க்கு யோகிக்குமான போட்டியில் அப்பாவி முஸ்லீம்கள் வந்து பலியாக்கப்படுறாங்க. நீங்கள் இந்திய வரலாற்றிலேயே இப்படி நீதித்துறை நட இவ்வளவு மோசமாக நடந்ததே இல்லை. பதினாலாம் தேதி வழக்கு தாக்கல், பதினாலாம் தேதி ஒரு உத்தரவு, இருபத்தி நாலாம் தேதி ஒரு உத்தரவு அப்படின்னா வந்து இவ்வளவு மோசமான ஒரு நிலைமை வந்து, அதுவும் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நேற்று இருபத்தி நாலு. அப்போ நேற்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை இந்த துப்பாக்கி சூட்டை திட்டமிட்டு யோகி தலைமையிலான அரசு உத்தரப்பிரதேசத்தில் செய்திருக்கிறது. ஏன்னா யோகியா modi யா என்கிற ஒரு மோதல் ஏற்கனவே நடந்தது. அந்த மோதலில் ஒரு நேரத்தில் modi வெற்றி பெறுகிறார், இன்னொரு நேரத்தில் யோகி வெற்றி பெறுகிறார். இப்போ அமித்ஷாவும் modi யும் ஒன்றா இருக்காங்க. யோகியை காலி செய்வதற்கான முயற்சிங்கிறது நடக்குது. அப்போ தன்னுடைய பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக திட்டமிட்டு யோகி இந்த துப்பாக்கி சூட்டை நடத்தியிருக்கிறார். நீங்கள் வந்து எந்த வழக்கு இல்லை, விசாரணை இல்லை, வந்து அறிவிப்பு இல்லை, எதுவுமே இல்லாமல் ஒரு மசூதியில் கீழே கல்கி அவதாரம் இருக்குது அப்படிங்கிற ஒரு மோசமான அயோக்கியத்தனமான ஒரு வேலையை தொடர்ந்து சங் பரிவார அமைப்புகள் இந்தியாவில் செய்து வருகிறது. ஏன்னா அவங்களுடைய குறி என்பது வந்து மக்களெல்லாம் இப்போ விட்டுட்டாங்க. நேராக மசூதி தான் அவருடைய குறி, பள்ளிவாசல் இருக்கக்கூடாது. அப்போ பள்ளிவாசலை வந்து அதை உடைச்சி நொறுக்குவதற்கான வேலைகளை செய்யணும். நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து ஆயிரக்கணக்கான பள்ளிவாசல்கள் இருக்குது. நீங்கள் ஒரு ஆயிரம் ஆண்டு பள்ளிவாசல்லாம் இருக்குது. பாபர் வருகைக்கு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்ட பள்ளிவாசல்லாம் இருக்குது. அப்போ எல்லா பள்ளிவாசலையும் நீங்கள் தோண்டி அதுக்கு கீழே கோயில் இருந்துச்சா அப்படின்னா நீங்கள் எல்லா நகரங்களுக்கு கீழேயும் பிரதான நகரங்கள் இருக்குது. நீங்கள் வந்து நம்ம ஒரு வீடு கட்ட தோண்டினோம்னா சுவர் இருக்குங்க கீழே. ஏன்னா நம்ம நம்ம தாத்தன் பாட்டன் அல்லது எவனாச்சும் ஒருத்தன் அந்த பகுதியை வச்சிருந்தவன் இங்கே வீடு கட்டியிருப்பான். நீங்கள் வந்து எல்லா எந்த நகரமாக இருந்தாலும் சரி, எந்த நகரத்தை நீங்கள் வந்து புதிய நிர்மாணத்துக்காக நீங்கள் தோண்டினாலும் கூட கீழே வந்து இன்னொரு நகரம் இருக்கும், கட்டடங்கள் இருக்கும், அரண்மனைகள் இருக்கும், குளங்கள் இருக்கும், கேணி இருக்கும். இது மாதிரி பல. ஏன்னா நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் சாலையை ஒரு சாலை இருக்குது, அதை நீங்கள் உடைச்சின்னாவே ஒரு சாலைக்கு மேலே ஒரு சாலை போடப்பட்டிருக்கும். அஞ்சு சாலை ஆறு சாலை அப்படி வரிசையாக இருக்கு. நீங்கள் இந்த சைடில் உடைச்சி பார்த்தீங்கன்னா சாலைகளை தெரியும். அப்போ அது மாதிரி எந்த கட்டிடங்களை உடைத்தாலும் கட்டிடங்களுக்கு கீழே கட்டிடங்கள் இருக்குது. ஏன்னா மனிதர்கள் வாழ்ந்தது தான். இங்கே புதுசாக நம்ம வந்து ஒரு சிவிலைசேஷனை உருவாக்கலை, ஏற்கனவே இருந்த பகுதியில் தான் தொடர்ச்சியாக வாழ போகிறோம். நீங்கள் ஒரு மொகஞ்சதாரம் ஒரு ஹரப்பா தான் வந்து கண்டுபிடிச்சிருக்கும், தனித்தனியாக இருக்கும்.
கண்டுபிடிச்சிருக்கோம். கீழடி இப்பதான் சொல்றாங்க, கிமு ஆறாம் நூற்றாண்டுக்கு முன்னாடிங்கிறாங்க, ஆதிச்சநல்லூர்.
அது சொல்கிறேன். ஆமாம், நீங்கள் கீழடிக்கு மேலேயே வந்து அது தொடர்ந்து தோட்டமாக இருந்ததுனால கீழடி உயிரோடு இருந்துச்சு.
ம்
நீங்கள் கட்டடங்கள் கட்டியிருந்தேன்னு வச்சுங்களேன், கீழடிங்கிறதே இல்லை. இப்போ நம்ம வந்து சென்னை இருக்குது, பல மா மாவட்டங்கள் இருக்குது, பல நகரங்கள் இருக்குது. இப்போ கடல் கொண்ட நகரங்கள் இருக்குது, அதில் கட்டடம் கட்ட முடியாது. இப்போ பூம்புகாரை நம்ம கண்டுபிடிக்கலாம்.
அது தேடுறோம். பதினையாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி துறைமுகம் இருந்துச்சுன்னு கண்டுபிடிக்கிறோம், பாரதிதாசன் யூனிவர்சிட்டிலேருந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் அதுவே சென்னை நகரத்துக்கு கீழே கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா இவன் வந்து அதுக்கு மேலே கட்டடம், அதுக்கு மேலே கட்டடம், அதுக்கு மேலே கட்டடங்களை தொடர்ச்சியாக கட்டியிருப்பார். அது மாதிரி மக்கள் வாழுகிற பகுதியில் கீழே கோயில் இருந்திருக்கலாம், கீழே பள்ளிக்கூடம் இருந்திருக்கலாம், இது எது எது வேணாலும் இருந்திருக்கலாம். அப்போ புதிதாக வாங்குபவர்கள் அதை இடிச்சுட்டு தான் கட்டுறாங்க. இது மாதிரி கட்டப்பட்டதுதான் ஒரு ஆயிரம் ஆண்டு காலத்தில். அப்போ ஒவ்வொரு இடத்த தோண்டினாலும் கோயில் இருக்குது அப்படின்னா இந்த நாட்டில் எந்த வழிபாட்டு தலங்களும் இருக்க முடியாது. அப்போ திட்டமிட்டு இஸ்லாமிய சமூகத்தின் மீது ஒரு வன்முறையை வந்து நம்ம தொடங்கணும், நம்ம இந்த வன்முறையின் மூலம் வெற்றி பெற்று மோடியா யோகியாங்கிற விஷயத்தில் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு யோகி நினைக்கிறார். இந்த வரலாற்று பிதற்றல்கள், ஏன்னா நீங்கள் வந்து இன்னைக்கு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறில் பாபர் வந்தார்னு சொல்கிறோம், ஐநூறு வருடங்களுக்கு மேலே ஆயிடுச்சு. அப்போ இந்த ஐநூறு வருடங்களில் எவ்வளவோ மாறுதல் ஏற்பட்டிருக்கும். இப்போ ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கட்டடத்தெல்லாம் இடிக்கணும்னா செங்கோட்டையை இடிக்கணும், தாஜ்மஹாலை இடிக்கணும், ஜனாதிபதி மாளிகையை இடிக்கணும், பழைய பாராளுமன்றத்தை இடிக்கணும்.
ஆமாம்,
அப்போ எல்லாத்தையும் இடிச்சிட்டு இங்கே சுடுகாடாக்குவதற்கான முயற்சியை செய்ய போகிறாங்களாங்கிற கேள்வி நமக்கு வருது. எனவே திட்டமிட்டு ஒரு சமூகத்தின் மீதான தாக்குதலை, ஒரு வழிபாட்டு தலங்களின் மீதான தாக்குதலை இந்த பாரதிய ஜனதா கட்சி அரசும் ஆர்எஸ்எஸும் வந்து இதை தொடர்ச்சியாக செய்யுது. இன்னைக்கு வந்து அந்த மசூதி, அப்புறம் வந்து காசியில் வந்து விஸ்வநாதர் ஆலயத்துக்கு பக்கத்தில் இருக்கிற மசூதி, இப்படி இருக்கிறதெல்லாம் இடிக்கிற வேலையை செய்கிறது. மக்கள் கவனத்தோடு இதை கையாள வேண்டும் என்கிற ஒரு தகவல் மட்டும் இதுலேருந்து நமக்கு தெரியுது. இதை விடக்கூடாது, இதே வேலையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி.
ஒவ்வொரு மசூதி கீழேயும் என்ன இருக்குன்னு ஆராய்ச்சி செஞ்சால் என்ன ஆகும்? அப்புறம் நிறைய சமண மடங்களை இடித்து விட்டு தான் இவர்கள் சிவன் கோயிலை கட்டினாங்கங்கிற விமர்சனம் பார்வை இருக்குது.
நிச்சயமா நிச்சயமா.
பக்தி இலக்கிய காலகட்டங்களில் நிறைய சமண பள்ளிகள், பௌத்த பள்ளிகள் இடிக்கப்பட்டதுங்கிறாங்க.
ம் நீங்கள் ஒரே ஒரு செய்தியை நான் சொல்கிறேன். தஞ்சை பெரிய கோயில் அது ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்டது. அந்த பெரிய கோயில் செவற்றிலேயே கல்லில் செதுக்கிய ஒரு வரைபடம் மாதிரி ஒரு சிற்பம் இருக்குது. ஒரு புத்த விகாரை. ராஜராஜ சோழனும் அவருடைய மந்திரிகளும் போய் அந்த புத்தர்கிட்ட, அந்த புத்த விகாரையில் இருக்கிற அந்த புத்த மத குருட்ட நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த புத்த விகாரை அகற்றப்படுவது போல் படம் இருக்குது. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? ராஜராஜ சோழன் கோயிலை கட்டியது புத்த விகாரையை அகற்றி விட்டு இங்கே கட்டினாருன்னு அவங்களே படம் போட்டு இது செவத்தில் வரைஞ்சி வச்சுருக்காங்க கல்லில். அப்போ இப்போ போய் வந்து அது கீழே புத்த விகாரை இருந்ததுன்னு புத்த மதத்தை சேர்ந்தவர்கள்லாம் இடிச்சா ஒத்துக்குவானுங்களா?
அது எந்த வகையில் நியாயமாக இருக்க முடியும்?
சோழர்கள் இலங்கைக்கு போய் பௌத்த மடத்துல இருந்தாங்கிறது வரலாறாகவும் இருக்கேன், நல்லுறவு கொண்டிருக்காங்கிற வரலாறும் இருக்கு.
ஆமாம், அப்போ அவர் விட்டு கொடுத்துட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி ராஜராஜ சோழன் அந்த கட்டிய அந்த கோயிலுக்கு கீழே இருக்குது. அப்போ இது மாதிரி எல்லாம் நீங்கள் வந்து ஒரு ஐநூறு அறநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இப்போ எங்கள் பகுதியிலலாம் பல பள்ளிவாசல் இருக்குது. பார்த்தீங்கன்னா கோயிலை கட்டினவனும் ஒரே ஆள் தான், பள்ளிவாசல் கட்டினவனும் ஒரே ஆள் தான். நீங்கள் தூண்கள்லாம் யார் வந்து செஞ்சு கொடுத்துருப்பா? ஒரே ஆள் தான் இந்த கோயிலுக்கும் தூண் செஞ்சு கொடுத்துருப்பான், பள்ளிவாசலுக்கும் தூண் செஞ்சு கொடுத்துருப்பான். என்ன இவன் சொல்லுவான், இதில் உருவப்படம் போடாதேம்மா, இந்த தூணில் உருவப்படத்தை வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்வதில்லை, அதனால் உருவங்களை வணங்குவதில்லை, உருவப்படம் கூடாது, சும்மா கல் செஞ்சு விடுமா.
ஆமா ஆமா,
இவன் அதில் உருவப்படம் போட்டு செஞ்சு விடுமா. ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும். எங்கள் ஊரில் பல பள்ளிவாசல் இருக்குது. அப்படி நீங்கள் கோயில் பக்கத்தில் இருக்கும், கோயில்லையும் ஒரே தூண் தான் இருக்கும், பள்ளிவாசல்லையும் ஒரே தூண் தான் இருக்கும். என்ன இதில் படம் இருக்கும், அதில் படம் இது சிற்பங்க அந்த வரைவு இருக்காது, அவ்வளவுதான். இப்போ இதுக்காக முஸ்லீம்கள் போய் எங்கள் கோ பள்ளிவாசலை இடிச்சிட்டு தான் நீங்கள் கட்டினேன்னு சொல்ல முடியாது. அவன் வந்து எங்கள் கோயிலை இடிச்சிட்டு தான் நீங்கள் கட்டினேன்னு சொல்ல முடியாது. அப்போ அந்த காலத்தில் இருந்த அந்த கட்டிடக்கலை அவ்வளவுதான். அப்போ இது மாதிரி இதையெல்லாம் புரிந்து கொண்டு இருக்கணும். அதை விட்டுட்டு வந்து பள்ளிவாசல் இடி, அதுக்கு கீழே கல்கி இருக்குது அப்படின்னா ஒரு மோசமான வேலையை தொடர்ச்சியாக இவர்கள் அரசை தக்க வைத்துக் கொள்வதற்காக, தன்னுடைய நிலையை தக்க வைத்துக் கொள்வதற்கான திட்டமிட்ட வன்முறையை இங்கே தூண்டுகிறார்.
கண்டிப்பா. உத்தரப்பிரதேசத்தில் நடந்த இந்த மசூதியில் நடந்த துப்பாக்கிச் சூடு ஒரு அங்குள்ள மக்களை ஒரு அதிர்வடைய செய்திருக்கிறது. மக்களுக்கு நம்பிக்கை தர வேண்டிய நீதிமன்றமோ விசாரணையே இல்லாமல் உடனடியாக வே வேகமாக வேலை செய்யக்கூடிய நிலையாக இருக்கிறாங்க. இது எப்படி புரிந்து கொள்வது என்பது குறித்து இதுக்கு பின்னாடி உள்ள அரசியலும் ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. நன்றி.
நன்றி நன்றி.